பின்வருவனவற்றை மதிப்பிடுக. Integral 0 to pi by 2 sin squared x cos power 4x dx. Okay, so இங்கே அடுக்கெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து குறைப்பு சூத்திரத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ இதான் நமக்கு தேவையான ஃபார்முலா. n இரட்டை எண் மற்றும் m இரட்டை எண் எனில் integral 0 to pi by 2 sin power mx cos power nx dx is equal to இதான் நம்மளுடைய ஃபார்முலா. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். So integral 0 to pi by 2 sin power 2x, okay, cos power 4x dx. Okay, so அதாவது நம்மளுடைய m is equal to 2, n is equal to 4. Okay, so நமக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். N minus 1, so 4 minus 1ங்கிறது 3 divided by m plus n, 2 plus 4 6. Okay, பெருக்கல் n minus 3, n minus 3. So நமக்கு என்னது இங்கே 4 மைனஸ் 3 அப்படிங்கிறது என்னது நமக்கு 1 divided by m plus n, 2 plus 4 6 minus 2, so நமக்கு 4. ஓகே, ஸோ இது வந்து என்னது 1 பை m plus 2 ஈக்குவலாக இருக்கா? 1 பை m plus 2க்கு ஈக்குவலாக இருக்குது. ஓகே, ஸோ முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பெருக்கல் இங்கே m minus 1 by m, m minus 1ங்கிறது என்னது 2 மைனஸ் 1 டிவைடட் பை m அப்படிங்கிறது 2. ஸோ இது எங்கே போய் முடியுது அப்படின்னா என்னது 1 பை 2 தான் முடியுது. ஸோ அது போக ஒரு பை பை 2 இங்கே இருக்குது. ஸோ இப்போ பொதுவாக உள்ளதெல்லாம் கேன்சல் பண்ணலாம். இங்கே ஒரு 3 3 இரு 3 6. So this is equal to நமக்கு இங்கே என்ன இருக்குது, வெறும் பை இருக்குது டிவைடட் பை இங்கே இருநாங்க 8, 8 ரெண்டா 16, 16 ரெண்டா 32. ஸோ அவ்வளோதான், நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. அதாவது integral 0 to pi by 2, okay, sine square x cos power 4x dx is equal to pi by 32. So இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். பின்வருவனவற்றை மதிப்பிடுக. Integral 0 to pi by 2 sine power 3 theta cos power 5 theta d theta. Okay, so இந்த அடுக்கெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து ரிடக்ஷன் ஃபார்முலா, அதாவது குறைப்பு சூத்திரம் தான் பயன்படுத்த போகிறோங்கிற தெளிவாக தெரியுது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ இதுதான் நமக்கு தேவையான formula. Integral 0 to pi by 2 sine power mx cos power nx dx. So இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். ஸோ இப்போ நம்ம அது கணக்குக்கு எழுதிக்கலாம். So integral 0 to pi by 2 sine cube theta பெருக்கல் cos power 5 theta d theta. Okay, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது m is equal to 3 அப்படின்னு இருக்குது, n is equal to 5 அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுது. n வந்து என்னது ஒரு ஒற்றைப்படை எண், m வந்து என்னது மிகை முழு. ஓகே, அது வந்து என்னது ஒற்றைப்படையாக இருக்கலாம், இரட்டைப்படையாக இருக்கலாம். ஓகே, ஸோ நம்ம வந்து இப்போ கணக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். N minus 1. So 5 minus 1ங்கிறது என்னது 4 divide by m plus n. So 3 plus 5ங்கிறது என்னது நமக்கு 8. ஓகே, பெருக்கல் n minus 3, 5ல் 3 போச்சு அப்படின்னா என்னது நமக்கு 2 divide by m plus n minus 2, 8ல் 2 போச்சு அப்படின்னா நமக்கு 6. ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்னது 2 divided by m plus 3. Okay, 2 divided by m plus 3. So 3 plus 3. So இதோட நமக்கு இங்கே வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா வந்துட்டு 1 பை m plus 1 இருக்குது. ஸோ 1 டிவைடட் பை நமக்கு m plus 1. So 3 plus 1ங்கிறது என்னது நமக்கு 4. ஸோ இப்போ வந்து பொதுவாக உள்ளதெல்லாம் நம்ம வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ 4 4 கேன்சல் ஆயிடுச்சு. இங்கே 2, இங்கே என்னது மூவி 2 6. ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து 1 டிவைடட் பை மூவட்டா 24. அவ்வளோதான் நமக்கு integral over 0 to pi by 2 sine power 3 theta cos power 5 theta d theta is equal to 1/24. So இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.